கிறிஸ்துவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இவ்வேளையிலே அப்பா பிதாவே என்று அவருடைய பரிசுத்த நாமத்தை துதிக்கும்படியாக கூப்பிடும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை நமக்கு கர்த்தர் கட்டளையிட்டு இருக்கிறார். அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மறுபடியும் ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறேன். அவருடைய சத்தியத்தை உங்களோடு பேசவும் அவருடைய வார்த்தைகளை தியானிக்கவும் அடிமையை கர்த்தர் தெரிந்து கொண்ட அவருடைய கிருபைக்கு நன்றி செலுத்துகிறேன். இக்காலை வேளையிலே எழும்பி அவரோடு பேசவும் அவருடைய சத்திய வசனங்களை தியானிக்கவும் கர்த்தர் நமக்கு கிருபை கொடுத்த தயவுக்காய் அவரை நன்றியோடு கூட நன்றியோடு கூட துதிகளை செலுத்துகிறோம். வேதத்தை வாசித்து தியானிப்போம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று உபாகமம் முப்பத்தி ஒன்னாம் அதிகாரத்திலே இப்படியாய் சொல்லியுள்ளது. நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது அவைகள் எவ்வளவு மேன்மையுள்ளதாய் மகத்துவம் உள்ளதாய் இருக்கிறதென்று நாம் தியானிக்கும் போதுதான் வெளிப்படுகிறது. நம்மோடு கூட நாம் தனிமையாய் போகும் பொழுது, ஒரு ஆபத்தில் சிக்கி நாம் தவிக்கும் பொழுது மனிதர்கள் நமக்கு தைரியம் மூட்டுவார்கள். இதோ நான் உன் பின்னாலே நிற்கிறேன், இல்லை நான் உனக்கு முன்னால போறேன், உன்னை விரோதிக்கிற, உன்னை பயமுறுத்துகிற, நீ பயப்படுகிற மனிதனுக்கு முன்பாக நான் எதிர்த்து பேசுவேன், நீ பயப்படாதே என்று சொல்வார்கள். ஆனால் அவர்களுடைய வாக்குறுதி நமக்கு ஏற்றதாய் இருக்கும் என்றாலும் உபயோகமானதாக அவ்வேளைகளிலே காணப்படாது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுவதும் உண்மை. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் தேவன் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் தேவன் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று வேதம் நமக்கு திட்டவட்டமாய் வெளிப்படுத்தி உள்ளது. நாசில் சுவாசமுள்ள மனிதன் நமக்கு என்ன செய்யக்கூடும்? நினைச்சு பாருங்க. அவர்கள் வாக்குறுதியை அவர்கள் நிறைவேற நிறைவேற்றக்கூடியவர்களாய் இருக்க முடியாது, இருக்கவும் மாட்டார்கள். ஆனால் அவர்கள் இன்றைக்கு அவர்கள் நம்மோடு கூட வருவார்கள் என்பது நிச்சயம் இல்லை. ஒருவேளை அவர்கள் பூமியை விட்டு மறைந்து போயிருக்கலாம். அவர்களை நான் மிகவும் ஆழமாய் நம்பியிருந்தேனே, இப்படி ஆயிற்றே என்று நாம் யோசிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அது எல்லாவற்றிலும் காட்டிலும் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நான் உன்னோடு கூட வருகிறேன் மகனே, மகளே. நீ பயப்பட காரியங்கள், நீ தயங்கும் செயல்பாடுகள் எல்லாவற்றையும் செயல்படுத்தவே நிறைவேற்றவே நான் உன்னோடு கூட வருகிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று நமக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிற பரம இரட்சகராகிய தேவனை நாம் நம்பி வாழுவோம். நம்பி அவர் அண்டையிலே வந்து, என் அப்பாவே, நீர் எனக்கு இந்த வேளையிலே உன்னை விட்டு நான் விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறீங்க. உம்முடைய வாக்கை நிறைவேற பண்ணுங்க. இந்த செயல்பாடுகளிலிருந்து எனக்கு நீர் விடுதலை கொடுங்க. பொல்லாத மனிதர்கள் பிடியிலிருந்து எனக்கு மீட்பை உண்டு பண்ணுங்க. உம்மை நம்பியிருக்கிறேன். உம்மை நம்பியிருக்கிற பிள்ளைகள் ஒருபொழுதும் கைவிடுகிறதில்லை என்று உடைய வேதம் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறது என்று சொல்லி அவரை நான் நம்பி வாழும் பொழுது, அவர் அண்டையிலே நாம் ஜீவிக்கும் பொழுது பெரிதான மீட்பையும் விடுதலையும் சந்தோஷத்தையும் மனமகிழ்ச்சியும் நமக்கு கொடுக்க அவர் ஆயத்தமுள்ளவராய் நம் அண்டையிலே நிற்கிறார். அவர் நம்மை கைவிடுவதில்லை என்று சொன்னது நினைவு கூர்ந்து அவர் கரத்தை பற்றி கொள்வோம். என் தகப்பனே, என் கரத்தை நீர் பற்றி கொள்ளும். நான் பற்றி கொண்டால் என்னுடைய கை நழுவி விடும். நீர் மாத்திரம் என் கரத்தை பற்றி கொண்டால் போதும். ஒருபோதும் நான் உம்மை விட்டு விலக விலகாதபடி நீர் என்னோடு கூட இருக்க, எங்கள் கை எங்களை கைவிடாமல் இருக்க உம்முடைய மகிமையுள்ள கரம் எங்களை பற்றி கொண்டு ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தட்டும் என்று அவரிடத்திலே நாம் வேண்டிக் கொள்வோம். இந்த வார்த்தைகளெல்லாம் கர்த்தர் கவனிக்கிறார், கேட்கிறார், விசாரிக்கிறார். நம்மை அவர் விசாரிக்கிறவரானபடியினாலே நம்முடைய கவலைகள் அனைத்தையும் அவர் கரத்திலே ஒப்பு கொடுத்து விடுவோம்.
ஒன்னு பேதுரு ஐந்து ஏழுல, நான் உன்னை விசாரிக்கிறேன் மகனே, என் மகளே, எதை குறித்தும் நீர் கவலைப்படாதே. வியாதியில் சோர்ந்து போயிருக்கிறாயா? பலவீனமற்று போயிருக்கிறாயா? கவலைப்படாதே. உன் கரங்களை பிடித்து நான் எழுப்பி நிற்க வைத்து ஜீவனையும் கொடுத்து காத்துக்கொள்வேன் என்று அவர் நம்மை பார்த்து பேசுகிற வார்த்தையை உணர்ந்து கொள்ளுங்கள். என்னை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளை நான் கண்மலையின் வெடிப்பின் மேல் உயர்த்தி மகிழ பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னதை செய்யும் அளவும் அவர் நம்மை விட்டு விலகுவதுமில்லை, நம்மளை கைவிடுவதும் இல்லை. இந்த வார்த்தையை நம்பி விசுவாசித்து அவரை பற்றி கொண்டு நம்பிக்கை இருதயத்தோடு விசுவாசத்தோடு இந்த நாளை கடந்து வருவோம். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை கைவிடாமல், உங்களை விட்டு நெகிழ விடாமல் உங்கள் கரங்களை பிடித்து அவர் உங்களோடு கூட பயணிப்பார். இந்த மகிமையான ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுங்கப்பா என்று சொல்லி அவரோடு கூட நாம் எப்பொழுதும் பேசுவோம். அவரோடு கூட நாம் உறவாடுவோம். ஒரு மனிதனிடத்தில் நாம் உறவாடுகிறது போல ஏசப்பா கிட்ட நாம் உறவாடும் பொழுது அவர் நம்மோடு உறவாடுவார். மகனே, ஏன் கலங்குகிறாய்? நான் உன்னோடு கூட தான் இருக்கிறேன், திகையாதே என்று நமக்கு மறுமொழி கொடுப்பார். இப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆயத்தமுள்ளவர்களாக நாம் கடந்து வருவோம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.